ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் முப்பத்தி மூன்றாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்தரு வல்லரசு தினேஷ் ராஜா பி இ அவர்கள் சஷ்டி சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பிகே அஸ்ட்ரோ உயர் திரு பி திருப்பதி ராஜா அவர்கள் பி கே சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் பிஜிடிசிஏ எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு இருபது ராம்குமார் அவர்கள் நிறுவனர் ராம் விலாஸ் உணவகம் நாமக்கல் உயர்திரு அருணகிரி அவர்கள் தொழில் ஆலோசகர் நாமக்கல் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் ஜோதிடத்தில் பாசகன் தரும் பலன்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு நட்சத்திரங்களும் தசா புக்திகளும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை தலைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு நவீன பரிகாரங்கள் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள்

கோவை தலைப்பு உபஜயஸ்தானங்களின் ரகசியங்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு உலக நிகழ்வுகள் நடந்த தேதி சொல்லும் ரகசியங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அன் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு வேதகன் புத்திக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் அடங்கிய பிடிஎஃப் இலவசமாக இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் தொடர்புக்கு ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு